ரஞ்சனியோட அம்மா வேணி ஒரு பெரிய பணக்கார வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அங்கே வேலை முடிஞ்சதும் கொடுக்குற சிறிய அளவு அரிசியை வச்சு அவங்க ரெண்டு பேரும் அன்றாட வாழ்க்கையை கழிச்சிட்டு இருந்தாங்க. வேணி ஒரு நாள் வேலைக்கு போகலைனாலும் ரெண்டு பேரும் பட்னியாக தான் இருப்பாங்க. வேணியும் ரஞ்சினியும் கிடைக்கிறத வச்சுக்கிட்டு எளிமையான வாழ்க்கையாக இருந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. ரஞ்சினி ரொம்ப குட்டி பொண்ணு. நம்ம கஷ்டப்படுறத எவ்வளோ அழகாக புரிஞ்சுக்கிறா. பெருசாக ஆசைப்பட்டு எதுவுமே கேட்கறதில்ல.
அம்மா ரொம்ப பாவம், நமக்காக தினமும் வேலைக்கு போகிறாங்க. ஒரு நாள் கூட லீவ் போடுறதில்ல. அங்கே வேலை பார்த்துட்டு கொண்டு வர அரிசியை காய வச்சு சமைச்சு சாப்பிட வேண்டியிருக்கு.
ரஞ்சினி, ரஞ்சினி,
என்னம்மா சொல்லுங்க.
இதில் அடுத்த ரெண்டு நாளைக்கான அரிசி சேர்ந்து இருக்குமா. ஆனால் அதில் கொஞ்சம் வண்டு இருக்குது. வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்தால் தான் சமைச்சு சாப்பிட முடியும். முற்றத்தில் துணியை விரித்து நல்லா காய வைக்கிறேன். ஒரு குச்சியை வச்சு உட்காந்துட்டு எந்த பறவையும் வராமல் நீ தான் இந்த அரிசியை பாதுகாக்கணும், சரியா? நான் வேலைக்கு கிளம்பி போகிறேன், பார்த்துக்கிறியா?
சரிம்மா, பார்த்துக்கிறேன். ஆஹா, இந்த சிட்டுக்குருவி ரொம்ப அழகாக இருக்குது, குட்டியாக இருக்குது. பாவம், அதுக்கு வயிறு பசிக்குது போல தான் அரிசி பக்கமாக வந்திருக்கு. அதுக்கு ஒரு ரெண்டு அரிசியை கொடுப்போம். இந்த காகத்தை பார்த்தா ரொம்ப வயசானதாக தெரியுது. ரொம்ப சோர்வாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, கொஞ்சம் தானே, இந்த காகத்துக்கும் கொஞ்சம் அரிசி கொடுத்துடலாம். இந்த பறவை என்ன இவ்வளோ உயரமாக இருக்குது? தங்க சிறகுகளை கொண்ட பறவையாக இருக்குது.
எனக்கு மிகவும் பசியா இருக்கு. எங்க தேடியும் உணவு கிடைக்கல.
இது என்னது பறவை பேசுது? என்கிட்ட இவ்வளோ தான் தானியம் இருக்குது. இந்த தானியமும் எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இதை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது. சரி, கொஞ்சமாக சாப்பிட்டு கிளம்பிரு. எங்கள் அம்மா வர்ற நேரம் ஆயிடுச்சு. என்ன பறவையை இப்படி செஞ்சிட்ட? மொத்த அரிசியும் காலி பண்ணிட்டியே. எங்கள் அம்மா வந்து இப்போ கேட்டால் நான் என்ன சொல்ல போகிறேன்?
என்னை மன்னிச்சிடு, எனக்கு ரொம்ப பசியா இருந்தது, அதனால தான் சாப்பிட்டேன். என் வீடு பக்கத்துல தான் இருக்கு. உன்னோட அம்மா உன்கிட்ட கோவப்படாம இருக்கிறதுக்கு நான் ஒன்று தர்றேன். அதை வச்சு உங்க அம்மாவை சமாதானம் செஞ்சிடலாம்.
இல்லை இல்லை, இப்போ எங்கள் அம்மா வந்துடுவாங்க. அவங்க வர்ற நேரம் ஆயிடுச்சு.
அந்த தூரத்துல தெரியுற ஒரு ஆலமரம், அதுல தான் என் வீடு இருக்கு. வா.
சரி வா, நானும் வர்றேன். இந்த வழியாக பல தடவை போயிருக்கேன். ஆனால் அந்த மரத்து மேலே இப்படி ஒரு வீடு பார்த்ததே இல்லையே.
சரி வா, மரத்து மேல ஏறு, என் வீட்டுக்கு வா.
எனக்கு மரம் ஏற தெரியாதே.
உனக்கு எந்த மாதிரி ஏணி வேணும்?
எனக்கு தெரிஞ்சது ஒரே ஏணி தான், மரத்தால் ஆனது.
சரி, இந்த மரத்தாலான ஏணி, இது மேலே ஏறி வீட்டுக்கு வா.
வீடு தங்கத்தில் ஆனதுன்னு பார்த்தா உள்ள மேஜை, நாற்காலி எல்லாமே தங்கத்தில் இருக்கே.
சரி வா, உனக்கு சாப்பிட என்ன வேணும்? இங்க இருக்கிற இந்த உணவுகள்லாம் போதுமா உனக்கு? வா, உனக்கு நான் உணவு பரிமாறுறேன், நீ சாப்பிடு.
சரி, நான் சாப்பிட்றேன். எங்கள் அம்மா வர்ற வழியில் வாழை இலை பறிச்சுட்டு வருவாங்க. அதில் தான் சாப்பாடு பரிமாறுவாங்க. அதான் எனக்கு வேணும். சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் திருப்தியாக சாப்பிட்டேன்.
இந்த மூணு பெட்டியில எது வேணுமோ எடுத்துக்கோ. இதுல இருக்கிற பொருளை பார்த்தா உங்க அம்மா கோவப்பட மாட்டாங்க.
இது என்ன மூணு பெட்டி ஒன்றை விட ஒன்று பெருசாக இருக்குது. நமக்கு இந்த சின்ன பெட்டியே போதும்.
வாமா ரஞ்சினி, இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்த?
அது வந்துமா.
ரஞ்சனி நடந்த அனைத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொன்னான். சொல்லிட்டு அந்த பெட்டியை எடுத்து அவ கையில் கொடுத்தா. அந்த பெட்டியை திறந்து பார்த்தா அவங்க அம்மாவுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த பெட்டி நிறைய தங்க காசுகள் இருந்துச்சு. அதை வச்சு அவங்க சிறியதாக ஒரு கடையை ஆரம்பித்தாங்க. அதில் வர்ற வருமானத்தை வச்சு நல்ல நிலைமைக்கு வந்தாங்க.
ஓகே குட்டீஸ், ரஞ்சனியோட கதையை பார்த்தீங்களா? அவள் எந்த பலனும் எதிர்பாராம அந்த சின்ன பறவைகளுக்கு உதவி செஞ்சா. அவளுக்கு பெரிய பலன் கை மேலே கிடைச்சது. அதுபோல் நாமளும் தன்னலமில்லாமல் உதவி செய்யணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Keep supporting. Thanks for வாட்சிங்.